வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா kolappodi malaiக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த kolappodi malai எங்கே இருக்குன்னா madhukaraயிலேருந்து உள்ள ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த kolappodi malai இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ நம்ம kolappodi malaiக்கு தாங்க போக போகிறோம். உங்களுக்கு இந்த சைடில் இருந்தாங்க அதிகமாக வந்து kolappodi எடுக்கிறாங்க. நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ இங்கே எதுக்கு உள்ள அலோவ் பண்ணல, என்ன செக்யூரிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குது. பிரிட்டிஷ்காரன் கட்டின ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குது. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டுனது. நம்ம இப்படியே தான் போகணும், வேறு வழி இல்லை, இப்படியே தான் நம்ம போகணும். இதுதாங்க kolappodi, உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதான் ஆக்சுவலாக kolappodi. எப்படி தெரியுது பாருங்கள். இங்கேருந்து தான் kolamaavu எல்லாமே வந்து எடுக்கிறாங்க. இந்த பிளேஸ் அந்த அளவுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. எப்படி இருக்கு பாருங்க. இங்கே அதிகமாக வந்து பழங்குடியினர்கள் அதிகமாக வந்து வசிக்கிறாங்க. இந்த சைடில் உங்களுக்கு வீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எப்படி தெரியுது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து அந்த பழங்குடியினர் தான் அதிகமாக வந்து வசிக்கிறாங்க. இந்த நம்ம என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வரும்போது உள்ளே ஒரு கோயில் இருக்கும். உங்களுக்கு நான் அந்த பாலத்தை காட்டுற ரயில்வே ட்ராக் இங்கே இருக்க ஒரு பாலத்தை காமிக்கிறேன். இப்போ இதுதான் ஆக்சுவலாக ட்ராக் உங்களுக்கு. ஸோ பிரிட்டிஷ்காரன் கட்டின ட்ராக்கு இது, ரயில்வே ட்ராக்கு. இப்போ இது ஃபுல்லாகவே வந்து தண்ணி இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இங்கே ட்ரெயின்லாம் எதுவுமே வரதில்லை, ஃபுல்லாகவே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ட்ராக் எப்படி தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இப்படியே தாங்க அந்த காலத்தில் ட்ரெயின் எல்லாமே போயிருக்கு. ஆனால் இப்போதைக்கு ஃபுல்லாக வந்து உபயோகத்தில் இல்லை. ஃபுல்லாகவே தண்ணிகள் வந்து அதிகமாக இந்த சைடில் பாருங்கள், எவ்வளோ தண்ணி. அந்த பக்கம் டேம் மாதிரிலாம் கட்டியிருக்காங்க, அணைகள், சிறு அணைகள் மாதிரி.
எவ்வளவு kolamaavu பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து kolamaavu தாங்க. இங்கேருந்து தாங்க வந்து அதிகமாக வந்து மார்கழி மாதத்துக்கெல்லாம் வந்து இங்கேருந்து தான் வந்து விற்பனை செய்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இது kolamaavu தாங்க. அதனால தான் இதுக்கு பேரே உங்களுக்கு வந்து kolamaavu மலைன்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் coimbatore வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம வந்து நெக்ஸ்ட் vlogல நம்ம வந்து சந்திக்கலாம். Thank you. இந்த kolamaavu மலைக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஒரு கோயில் வந்து இருக்கும். இது இவங்க வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பகுதியில் பழங்குடியினர் வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்காங்க. பழங்குடியினர் இது இல்லாமல் ஸோ அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க எல்லாமே வந்து இங்கே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு விநாயகர் எப்படி இருக்குச்சு, ரொம்ப சின்ன விநாயகர் கல்லால் செஞ்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சில வீட்டில் வந்து உடஞ்சிருச்சுன்னா வந்து கோயிலில் வந்து வச்சுருவாங்க. ஏன்னா வீட்டில் உடஞ்சிருந்தா வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோயிலில் வச்சுருவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெரியாண்டிச்சி அம்மன் உங்களுக்கு தெரியுதுங்களா? கோயில் பூட்டி இருக்குது. பெரியாண்டிச்சி அம்மன் இப்போ தெரியுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சங்ககிரி சைடு, coimbatore இந்த சைடெல்லாம் வந்து அதிகமாக வந்து பெரியாண்டிச்சி அம்மனை தாங்க கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இன்னும் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். குறிலாம் அதிகமாக சொல்லுவாங்க இந்த பெரியாண்டிச்சி அம்மன் விநாயகர் சிலை. ஸோ இவங்க குறி சொல்கிறது அப்படியே பலிக்குங்க, கரெக்டாக சொல்லுவாங்க. பெரியாண்டிச்சி அம்மன், மாசாணி அம்மன் எல்லாமே ஒன்று தான். கோயில் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளவும் சக்தி வாய்ந்த அம்மனுங்க.